Sir வணக்கம் சார். சார், இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு விவகாரம், ஆளுநர் RN Ravi அவர்கள் போய் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கார் பல்கலைக்கழகத்தை எப்படி பாக்குறீங்க?
போயிட்டார் இன்னைக்கு.
ம்
ஆக தன்னுடைய பொறுப்பை உணர்ந்திருக்காருன்னு தெரியும். அவர் தலைமையின் கீழே இருக்கிற பல்கலைக்கழகம் தானே, அவர் தான் பதில் சொல்லணும். அவர் தான் பதில் சொல்லணும். அவர் தான் பொறுப்படுத்துக்கணும். அவரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் தான், அவருக்கெல்லாம் தான் அந்த பல்கலைக்கழகம் இருக்குது.
ம்
இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
ம் ம் இல்ல, அவருக்கான ஆக்ஷன்லாம் எடுக்க தானே செய்யறாரு.
ஆளுநர் தான் பதில் சொல்லணும். என்ன எடுத்தார்? இது ஒரு 2 நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு தானே சொல்றீங்க ஆய்வுக்கு போயிருக்காருன்னு. துணைவேந்தர் இதுவரையிலும் ஒரு அறிக்கை கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல? கேட்டிங்களா யாராவது? ஊடகங்கள் யாராவது போய் பேட்டி எடுத்துக்கலாம்? என்கிட்ட 30 தடவை வந்து கேட்டுக்கிட்டீங்க. யாராவது ஒருத்தர் போய் அந்த பொறுப்பில் இருக்கிற துணைவேந்தரையா பதிவாளரையோ போய் கேட்டிங்களா? இப்போ அந்த பக்கம் போனீங்களா நீங்கள்? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கிட்ட போனீங்களா நீங்கள்? ஏன் அப்படி அவங்கள பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க?
அங்கதானே சார் 2 நாளா ஆர்ப்பாட்டம்லாம் நடந்தது.
ஆர்ப்பாட்டம் யாரா நடத்துகிறாங்க? நீங்கள் மீடியா போனீங்களா?
அங்கதானே மீடியாவும் இருந்தது.
மீடியா எங்கே இருந்தது?
அங்க ஆர்ப்பாட்டத்துல தானே இருந்தது. அதை தாண்டி உள்ள விட்டால போவாங்க.
அது ஏன் உள்ள விடலைங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்களாங்க? ஏன் நானும் பார்க்குறேன், எங்களை தவிர வேறு யாரும் பேசுகிற மாதிரியா காணும்.
ம்
திருப்பி திருப்பி கவர்னர் ஏன் கேட்கல? நாங்கள் கத்தனை கத்தப்பறம் தான் நீங்கள் மீடியாவை அந்த பக்கம் போனீங்க. கவர்னரை காப்பாற்றுறதுக்கு தானே நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
ம்
இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது கவர்னரும் துணைவேந்தரும் தான் சொல்லணும்.
ம்
தமிழக அரசுக்கு வந்து அந்த உள்ளே வர விடாமல் துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரம் வந்து முதலமைச்சருக்கு இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த மசோதாவை ரவி இன்னும் கையெழுத்து போடாமல் வச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காருல்ல. தானே தானே துணைவேந்தரை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி எல்லா அதிகாரத்தையும் தன் கையில் வச்சுக்கிட்டு இருக்கவரு இந்த நேரத்தில் காணாமல் போய் உட்காந்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அந்த மசோதாவை நிறைவேற்ற விடாமல் தமிழக அரசு உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திவிட்டு அங்கே ஒரு இது நடந்தாங்க. தமிழக அரசு என்ன பண்ணிருதுன்னு நீங்கள் வந்து கேட்டால் என்ன அர்த்தம் இருக்குது? நான் உள்ளே வரக்கூடாது சட்டம் போட்டுருக்கிற கவர்னர் பண்ணியிருக்காருல்ல, இந்த இன்னைக்கு வரல இந்த மசோதா அனுப்பலையே அவர். துணைவேந்தர் நியமிக்கிற இது அதிகாரமும் பல்கலைக்கழக நிர்வாகமும் தாங்கிட்ட தான் இருக்கணும் தானே வச்சுக்கிட்டு இருக்காரு அவர். அவர் தானே பதில் சொல்லியிருக்கணும். அவர்கிட்ட தானே நீங்கள் முதல்ல போயிருக்கணும். துணைவேந்தர்கிட்ட தானே நீங்கள் முதல்ல போயிருக்கணும். அவர்கிட்ட கடைசியாக போறீங்க. எங்களை மாதிரி ஆளுங்க தான் கத்திக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
செக்யூரிட்டியே இல்லைங்கிறாங்களாங்க.
ம்
நீங்கள் பார்க்குற அதை செக்யூரிட்டி வந்து தினக்கூலி வந்து செக்யூரிட்டியை போட்டுக்கிறதா சொல்கிறாங்க, டெய்லி வேஜஸில் போட்டுக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அங்கே பாதுகாப்பு எப்படி இருக்கும்?
ம்
யார் வேணாலும் உள்ளே வந்துட்டு யார் வேணாலும் வெளியே போயிட்டுருக்கலாம். அந்த மாதிரி நிலைமையில தான் இருந்திருக்குது. பிடிப்பட்ட குற்றவாளி பிரியாணி ஞானசேகரன் என்னமோ பேருங்கிறாங்க. செக்யூரிட்டிக்கு பிரியாணி இலவசமாக கொடுத்தாங்கிறதுனால அந்த செக்யூரிட்டிக்கு வந்து எப்போ வந்தாலும் உள்ள எங்கே வேணாலும் போகணும் அலோவ் பண்ணியிருக்கிறதாலாம் தகவல் வருது. இதெல்லாம் யாருடைய தவறு? துணைவேந்தர் பதிவாளர் தான் இதெல்லாம் பார்த்துருக்கணும்.
அவங்க நிர்வாகத்தில் தானே இருக்குது. அதான் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு தாங்க அங்கே போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. துணைவேந்தருக்கும் பதிவாளரையும் ரெண்டு பேரும் நிறைய ஊழல்களை சிக்கியிருக்காங்கன்னு தான் அங்கே இருக்கிற ஆசிரியர்களை இடைவிடாத போராட்டம் நடத்திருக்காங்க. கவர்னர் மாட்டேன்னுட்டார்ல, துணைவேந்தரை மாற்ற முடியாதுன்ட்டார்ல. அந்த செய்தியெல்லாம் வெளியே வரலையே, இன்னைக்கு வரலையே. நீங்கள் எதையோ துருவி துருவி கேட்குற ஆளுங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துக்கிட்டு அன்றைக்கா ஒரு நாள் செய்தி போட்டிங்களா? மீடியாக்கள் பூரா அதை பற்றி கவலைப்பட்டுக்கல. கவலைப்பட்டுக்கலங்கிறதெல்லாம் கவர்னரை காப்பாற்றுறத குறியா நின்றுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி தான் எடுத்துக்கணும்.
ம்.
இவ்வளோ நாங்கள்லாம் கரடியாக கத்தனை பிறகு தானே இன்றைக்கி வந்து கவர்னர் வந்து போயிருக்கிறாரு.
இல்ல, இது மாதிரி அத்துமீறல்கள்லாம் நடக்குதுன்னா அதுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பே இருக்கணும் இல்லைங்களா?
தமிழ் அது மறுபடியும் அதே கேள்வி தான் கேட்குறீங்க.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஆகணும்ல சார்.
இப்போ இவ்வளோ நேரம் நான் கழுதையாத்த கத்துனது என்ன அர்த்தம் இருக்குது?
இல்ல இல்ல சார், இதெல்லாம்
இவ்வளவும் கேட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அப்படின்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
இதுல சிலர்
என்ன அர்த்தம் எனக்கு புரியல. தமிழ்நாடு அரசு வரக்கூடாதுன்னு சொல்லி தானே மசோதாவே கையில் வச்சுக்கிட்டு இருக்காருன்னு 10 தடவை சொல்லிவிட்டேன். அப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு கேட்கலன்னா என்ன அர்த்தம்னா என்ன அர்த்தம் புரியல எனக்கு.
இல்ல சார். சார், அதுக்கு இதுக்கு சட்டம் ஒழுங்குக்கு என்ன சார் சம்பந்தம்?
சட்டம் ஒழுங்கு அவர் அது உள்ளார போக முடியாதுங்க, அது உள்ளார போக முடியாதுங்க.
சட்டம் ஒழுங்கு சார், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இது எல்லாம் முதலமைச்சர் கையில இருக்கு.
சட்டம் ஒழுங்கு வந்து சட்டம் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன் கேட்டுங்க. அசம்பிளிக்குள்ளார அசம்பிளி நடக்கிற நேரத்தில் ஒரு எம்எல்ஏவை இன்னொரு எம்எல்ஏ குத்தி போடுறாருன்னு வச்சுங்க, போலீஸ் உள்ள வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. சபாநாயகர் பர்மிஷன் கொடுத்தா தான் உள்ளே வர முடியும். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கிறேங்க. எங்கள் கல்லூரி மாணவர்களுக்குள்ளார அடிதடி நடக்காது, நாங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும். போலீஸ் வராது, எங்களுடைய அனுமதி இல்லாமல் வர முடியாது. ஒன்றுமில்லைங்க, ஒரு அரசு விடுமுறை விட்டுச்சு. எங்கள் கல்லூரி நிர்வாகம் அந்த விடுமுறையை விட வேணான்னு முடிவு எடுத்தாங்க. கலெக்டர் வந்து பர்மிஷன் எடுத்து உள்ளே வந்தாங்க. நீங்கள் வந்து மாவட்ட இதை நிர்வாகம் வந்து லீவ் விட்டுச்சுன்னா நீங்களும் விட்டாகணும்னு சொல்லி இது பண்ணதுக்கு பிறகு தான் நாங்கள் விட ஆரம்பித்தோம். எங்களுடைய முடிவை நீங்கள் இது பண்ண முடியாது. நாங்கள் முடியாதுன்னு சொல்லி தான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எங்ககிட்ட அந்த கதையை பேசாதீங்க. தமிழக அரசு என்ன பண்ணுதாரு, தமிழக அரசு வர முடியாது உள்ள. நான் கம்ப்ளைண்ட் கூட என் வீட்டுக்குள்ளார அடிதடி நடக்குது, எங்கள் குடும்பத்துக்குள்ளார அடிதடி நடக்குது. நான் போய் போலீஸுக்கு சொன்னா தான் போலீஸ் உள்ளே வர முடியும். வீட்டுக்குள்ளார அடிதடி நடக்குது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் போக முடியும். அக்கம் பக்கத்துக்கு தொந்தரவு கொடுத்தா தான் அவங்க போலீஸ் வர முடியும். இல்லாட்டி போலீஸால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிரபலமான ஒரு நாவல் இருக்குது. அந்த வில்லன் வந்து அந்த பொண்ணை கற்பழிச்சிட்றான். அந்த பெண்ணை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அவளை பகடக்காயாக வச்சுக்கிட்டு அந்த பெண் வந்து உள்ள திருடுவா உள்ள திருடுவான்னு சொல்லி அந்த வில்லனை இது பண்ணுறான். வில்லன் வந்து மனசு மாறுறான். மனசு மாறி நல்லவனாக வரும்போது மறுபடியும் அதை வந்து அந்த இன்னொரு வில்லன் கூட்டம் வந்து அவனை வந்து இதை சொல்லியே பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வந்து பெண் வந்து சொல்கிறா, அந்த கதையில் இதுதான் காதலனும் தேவையில்லைங்கிற கதை. அதில் சொல்கிறா, கற்பழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் கற்பழிக்கிறதுக்கு பார்த்தாங்கிற குற்றச்சாட்டை நான் தான் சொல்லணும். நான் அப்படி சொல்லலைன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறா. அதான் கிளைமேக்ஸ் கதையில்.
அவனா நான் விரும்பித்தான் இருந்தேன், நான் விரும்பித்தான் போனேன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்னு கேட்கறதா கதை. ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தருடைய வந்து ப்ளூ ஃபில்மை வெளியிட்டாங்க. நான் அன்றைக்கி கேட்ட கேள்வி அதுதான், அந்த ப்ளூ ஃபில்மில் நடித்த பெண்கள் வந்து என்ன பலாத்காரம் பண்ணாருன்னு யாராவது அந்த தலைவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்களான்னு கேட்டேன். கம்ப்ளைண்ட் பண்ணாதவர்களும் அவங்களுக்குள்ளார நடந்த விஷயம், அதை வந்து இப்போ விஷயம் இஷ்யூவே கிடையாது. இந்த விஷயத்தில் இந்த பொண்ணு போய் போலீஸில் சொன்னதுனால தான் போலீஸ் வர முடிஞ்சு, இல்லாட்டி வந்திருக்க முடியாது. அந்த பொண்ணு நடந்துட்டு போதும் சும்மா இருந்திருந்தாங்க ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அந்த பொண்ணு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் 3 மணி நேரத்தில் பிடிச்சாங்க. அதை பாராட்டுறது உங்களுக்கு மனசு வந்து உடனடியாக பிடிச்சாங்க. என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு யார் பண்ணணும் அது கூட தெரியாமல் மீடியா நடத்துறீங்க.
இல்ல சிலர் கேட்குறாங்க, அதுக்கு நீதிமன்றம் கூட பதில் சொல்றதுக்கு. சிலர் கேட்குறாங்க என்னன்னா, எதுக்கு ஒரு பொண்ணு போயிட்டு அந்த நேரத்துல ஒரு பையன் கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்?
அதெல்லாம் கேட்க முடியாதுங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. நான் அப்படி தான் பவானி பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதா மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கும். இப்போ நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஏதோ பதிலெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்துட்டேன். தமிழக அரசு என்ன பண்ணுச்சுங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் வரும். கவர்னர் கீழே அது இருக்குதுங்கிறது எத்தனை பேர் உங்களுக்கே தெரியும், அப்புறம் மக்களுக்கு எப்படி தெரியும்? இவ்வளோ விஷயம் வந்து அரசியலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்சது, இல்லாட்டி எனக்கு மாத்திரம் என்ன தெரியும்?
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து பல்கலைக்கழகம்னு இல்லை, மாணவர்கள் விடுதிகள்லாம் இருக்குது இல்லையா, ஹாஸ்டல் இருக்குது இல்லையா, ஹாஸ்டலுக்குள்ளார நடக்கிற தகராறுகள் வந்து போலீஸ் நேரம் வர முடியாது. எங்கள் ஸ்டாண்டி மருத்துவக் கல்லூரியில் பல பிரச்சனைகளுக்கு வந்து போலீஸ் உள்ளே வர்றது வந்தது. எங்களோட வார்டன் வந்து வெளியே நிறுத்திடுவார், யாரை கேட்டு உள்ளே வந்தார். இந்திய எதிர்ப்பு போராட்ட சமயத்தில் என்னை வந்து கைது பண்ணுறதுக்கு போலீஸ் வந்துருச்சு. என்னையும் என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் பொள்ளாச்சியில் டாக்டர் இருக்காரு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணுறதுக்கு போலீஸ் வந்துருச்சு. வார்டன் சொல்லிட்டு யாரை கேட்டு உள்ளே வந்தார் போலீஸ் பேசாம போயிட்டாங்க. அப்படிதான் நான் தப்பிச்சேன். என்கொயரி பண்ணுறாங்க, போராட்டத்துக்கு தலைவர் யாருங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் எனக்கு தெரியாது யாருன்னு. என்ஆர் கிருஷ்ணன் கொஞ்சம் திமுகவில் உறுப்பினராக இருந்தவர், அவருக்கு தெரியும் படிக்கிற காலத்தில். எனக்கு சத்தியமாக தெரியாது. எனக்கு என்னன்னாக்கா எங்கள் அண்ணன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். அதனால் வந்து இந்திய போராட்டத்தில் வந்து என்னை பிடிச்சாங்க, நான் பின்னணியில் இருப்பேன்னு. அப்புறம் என்னுடைய நான் வளர பார்த்த உடனே இது சரியில்லைன்னு அப்புறம் தான் விட்டாங்க. அப்படி தான் நான் தப்பிச்சேன். இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, வார்டனுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் உள்ளே வர முடியாது, துணைவேந்தருடைய அனுமதி இல்லாமல் பல்கலைக்கழகத்துக்குள்ளார நீங்கள் போக முடியாது. இதெல்லாம் அடிப்படை செய்திகள். அதெல்லாம் தன்னாட்சி நிறுவனங்கள், அங்கெல்லாம் நீங்கள் உள்ளே போக முடியாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் வந்து போலீஸுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்க வருவாங்க. ஒரு ரோட்டில் கலவரம் நடக்குதுன்னா போலீஸ் இது பண்ணும். ஒரு வெளியிடங்களில் நடக்குதுன்னா போலீஸ் தலையிடும். வீட்டுக்குள்ளார நடக்கிறது, பூட்டப்பட்ட அறைக்குள்ளார நடக்கிறதுக்கெல்லாம் போலீஸ் வந்து இது பண்ண முடியாது.
அதெல்லாம் நான் இது பண்ண முடியாது. நாடாளுமன்றத்துக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயத்தான் நடக்குது. நாடாளுமன்றத்தில் ஒரு கலவரக்காரர்கள்லாம் உள்ளே போட்டு 4 பேர்த்த ஷூட் பண்ணுற அளவுக்கு போச்சுக்கல. அந்த பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டியது சபாநாயகர். அதையும் தாண்டி உள்ளே போயிட்டாங்க. அப்புறம் தான் போலீஸ் வந்து அவங்கள இது பண்ணாங்க. இது இது இந்த நாட்டில் என்ன இல்லை, உலகம் முழுவதும் இதுதான். உலகம் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் போலீஸ் வரவே மாட்டாங்க, வர மாட்டாங்க. ரோட்டில் நடந்ததுன்னா பிடிச்சிருவாங்க. சாலை விதிகளை மீறீங்க போலீஸ் பிடிக்கும். ரோட்டில் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க போலீஸ் வந்துடும். வீட்டுக்குள்ள அது வீட்டுக்குள்ளார அடிச்சுக்கிட்டீங்கன்னா யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வரமாட்டாங்க. ஒரே வார்த்தையில் சொல்றீங்க, எங்களுக்குள்ளார நாங்கள் அடிச்சுக்கிறோம், நீ யார் யார் கேட்கறதுக்கு நாங்கள் முடிஞ்சு போச்சு, போலீஸோடைய ரோல் ஓவர்.
ம்.
இதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்தான்.
ம்.
இதுக்கு பொறுப்பெடுத்துக்க வேண்டியது வந்து ஆளுநர் ரவி, அவரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் தான் பதில் சொல்லணும். இந்த நிமிஷம் வரும் ஒரு மீடியா கூட அவங்கள போய் பார்க்கல, ஒரு மீடியா கூட போய் பார்க்கல.
ம். ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு போலீஸ் ஆபீசரா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அவர் தமிழ்நாடு அரசு எடுத்து தானே நிக்கிறாரு.
அவர் அதை தசை திருப்புறதுக்காக பண்ணது தான் அது. 3 காரணம் சொல்கிறாங்க. அவருடைய தலைமை பதவிக்கு ஆபத்து வந்திருக்குது, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பெரிய ஸ்டண்டெல்லாம் அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்காருங்கிறது ஒன்று. அப்புறம் அந்த ஆருத்ரா போன்ற பல ஊழல் சொத்து குவிப்பு வழக்குகள்லாம் அவர் பேர் மாட்டிக்கிட்டு பெருசாக முடிச்சுக்கிட்டு இருக்குது, அதிலிருந்து திசை திருப்புறதுக்காக. மூணாவது, இது வந்து ஆளுநரால் நியமிக்கப்பட்ட ஒரு துணைவேந்தர் மாட்டிக்கிட்டாருங்கிறதுனால ஆளுநரை காப்பாற்றுறதுக்காக. இந்த 3 காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஒரு யாருமே கேள்விப்படாத ஒரு விசித்திரமான ஒரு போராட்டத்தை அவர் நடத்தினாருன்றாங்க. இன்னைக்கு கூட பார்த்த அந்த வீடியோவை பார்த்து அவர் அடிச்சுக்கிற வீடியோ, பஞ்சில் செஞ்ச சவுக்கில் அடிக்கிறாரு, அடிச்சுக்கிட்டா அது நூல் நூலாக பிரிஞ்சு விழுவுது கீழே. சவுக்கில் அடிச்சுக்கிறோம், அடுத்தவனை விட்டு அடிக்கணும் இல்லை. அது எஸ் Ve Sekar அழகாக சொன்னார், 4 பேரை வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்துகிறேன், இது என்ன வேடிக்கைன்னு. அது அந்த 4 பேரும் அது 3 அடி அடித்த உடனே அவங்கள ஓடி அது தடுத்து நிறுத்திக்கிறாங்க. வருதுங்க, நிறைய வீடியோ வருதுங்க. அவருக்கு இன்னைக்கு அண்ணாமலை வந்து ஒரு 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 வேடிக்கையான ஒரு காமெடி பீஸாக மாறிட்டார், சுத்தமான காமெடி பீஸாக மாறிட்டார். இதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்த ஒரு அசிங்கம் என்னால் பப்ளிக்கில் நடந்த அசிங்கம் நடந்த மழை வெள்ளத்தில் இது பண்ணும்போது கணுக்கால் தண்ணியில் போட்டு ஓட்டிக்கிட்டு போனார். ஓட்டிகிட்டு போகும்போது இந்த அரசாங்கம் பாருங்கள் இப்படி இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது, இதை கேட்பதுக்கு யாரும் இல்லையா அப்படின்ட்டு போகும்போது அங்கேருந்து ஒரு பொண்ணு கேட்டாங்க, சரி நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்கன்னாங்க. ஒன்றுமே இல்லை, போட்டை மடிச்சார், தூக்கிட்டு தொண்டா காணோம் துணியை காணோம் ஓடி போயிட்டார். அன்னைக்கே காணாம போனார். மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். இதை வந்து திசை திருப்பி ஆளுங்கட்சி மேலே போடுறதெல்லாம் அர்த்தம் இல்லை. இதில் என்ன ஆச்சு, அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் என்னங்கிறது யாருக்கும் இப்போ தெரியல. அண்ணாமலையுடைய போராட்டம் தான் பெருசாக போச்சு. திசை திருப்பிட்டாருல்ல, சாமர்த்தியமாக பண்ணிட்டாருல்ல. அந்த பெண்ணுக்கு நடந்த நிகழ்ச்சியை பற்றி இப்போ யாருமே பேசலையே. அண்ணாமலை போராட்டம் தான் இப்போ வந்துருக்கு. திசை திருப்பி அவர் நினச்ச சாதிச்சிட்டாருல்ல, கோமாளித்தனத்தை பண்ணி காட்டிவிட்டார்.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.